Seetharaman serial June 29 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. மேடம், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எஃப்ஐஆர் போட்டு அந்த நெக்லஸை திரும்பி வாங்கிடலாம் அப்படின்னு அந்த போலீஸ்காரர் சொல்லவும், ஹலோ, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியாதா? எனக்கு சீதாவோட அப்பா மானம்தான் ரொம்ப முக்கியம். இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு தான் நான் விட்டுட்டேன். நீங்கள் கேஸ் போட்டால் நான் கோர்ட்டில் நான் கொடுத்தேன்னு சொல்லுவேன். அவளை விட்டுருங்க, இல்லை டிஎஸ்பி கிட்ட பேச வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மாலினி சிரிச்சுக்கிட்டே உட்காந்துட்ருக்காங்க. திருட்டு சிரிக்கி அப்படிங்கிறாங்க ராஜசேகரன். உடனே சீதா, இப்போ என்னப்பா பண்ணுறது, இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. வேற ஏதாவது கேஸ் போட்டால் என்ன அப்படின்னு மீரா கேட்க, மா என்ன யூஸு, வேணும்னே பண்ணதா ராமையும் மதுவையும் நம்ப வச்சிருவா அந்த மகாலட்சுமி, திரும்பவும் சீதாவுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லவும், அப்போ இப்போ என்னதான் சார் பண்ணுறது அப்படின்னு இன்னொரு போலீஸ்காரர் கேட்க, இவளை இப்போ விடலாம், ஆனால் மொத்தமாக என்னைக்காவது ஒரு நாள் சிக்குவா, அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ராஜசேகரன். அப்போ நான் வரட்டான்னு மாலினி கேட்க உடனே சீதாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. எஸ்கேப் ஆகிட்டதா நீ நினைக்காத, என்னைக்காவது ஒரு நாள் நீ சிக்குவ, அப்போ உனக்கு பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சீதா சொல்லவும், அப்போ பார்த்துக்கலாம், இப்போ நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு கிளம்புறாங்க மாலினி. மகா வீட்டில் இருக்கிற எல்லாருமே மதுவை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க. எல்லா விஷயத்தையும் மதுக்கிட்ட சொல்லு மகா, இல்லைன்னா பிரச்சனை பெருசாயிரும் அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, ஏதோ சொல்ல நினைக்கிறீங்க, அது என்னன்னு சொல்லுங்க, அதை தெரிஞ்சுக்கலன்னா மைண்ட் ரொம்ப டிஸ்டர்ப்டாக ஆகிடும் அப்படின்னு மது சொல்கிறாங்க. என்னடா திடீர்னு கேட்குறேன்னு நினைக்காத, சீதா எப்பவுமே உன் மேலே பாசமாக இருப்பாளா, இல்லை எப்போ பார் சண்டை போட்டே இருப்பாளா அப்படின்னு மகா கேட்க, சீதாக்கு நான்னா ரொம்ப பிடிக்கும், எனக்காக எதை வேணாலும் செய்வா, என்னத்தை வேணாலும் விட்டு கொடுப்பா. உண்மை சொல்லணும்னா சீதா அக்கா மாதிரியும் நான் தங்கச்சி மாதிரியும் நடந்துப்போம். என்னன்னு சொல்லுங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு மது கேட்க, அப்புறம் ஏன் இப்படி நடந்துக்கிறா அப்படின்னு மகா சொல்ல உடனே அர்ச்சனா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நீ எதுக்கு மகா தேவையில்லாமல் ஃபீல் பண்ணுற, நம்மளை பற்றி மதுக்கு தெரியாதா, அவ என்னமோ பண்ணட்டும், அதையெல்லாம் மது நம்புவாளா, நீ தேவையில்லாமல் ஃபீல் பண்ணாதேங்கிறாங்க அர்ச்சனா. சீதாவும் மீராவும் எதுக்கு ஊருக்கு போனாங்கன்னு தெரியுமாங்கிறாங்க சேது. அண்ணே நமக்கே இப்போதான் தெரியும், மதுக்கு எப்படி தெரியுங்கிறாங்க சுபாஷ். என்ன சொல்கிறீங்க, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்கிறீங்களா அப்படிங்கிறாங்க மது. சீதா என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுமா, உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போய் சூர்யாவோட அண்ணன் ஒய்ஃப், அவங்க பேர் என்ன அப்படின்னு அர்ச்சனா கேட்க உடனே மாலினி அக்காங்கிறாங்க மது. மாலினியை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போய் உன்னையும் சூர்யாவையும் பிரித்தது மகாதானே, சூர்யாவோட போதைப்பொருள் கடத்தலை மகாலட்சுமி தான் சூர்யா வீட்டில் போதைப்பொருள் வச்சு சூர்யாவை ஜெயிலுக்கு அனுப்பிட்டா, எல்லாத்துக்கும் மகாலட்சுமி தான் காரணம், அதுக்காக மாலினி துணை போனதாகவும் அதுக்காக மகா மாலினிக்கு வைர நெக்லஸ் கொடுத்ததாகவும் வாக்கு மூலம் கொடுக்க சொல்லி மிரட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் உடனே இது மட்டும் இல்லை மது, சொல்லவே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு மகா சொல்ல உடனே சுபாஷ் சீதாவை இந்த வீட்டில் இருந்து அனுப்பிட்டு உனக்கும் ராமுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ணுறதா மகாவை பற்றி சொல்ல சொல்லியிருக்காங்கங்கிறாங்க சுபாஷ். சொன்னால் வருத்தப்படாத மது, நீ இங்கே இருக்கிறது சீதாவுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிறாங்க சேது. உடனே நீ யதார்த்தமாக ராம் கூட பேசினாலும் சீதாவுக்கு அது சுத்தமாக பிடிக்கிறதே இல்லை அப்படிங்கிறாங்க அர்ச்சனா. உடனே மது சிரிச்சுட்டு, ஆமாம் நான் அன்னைக்கு கீழே தடுமாறி விழ போனப்போ ராம் வந்து பிடிச்சாரு. அப்போவே நடுராத்திரின்னு கூட பார்க்காம சீதா கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. நான் தப்பாக நினச்சிடக்கூடாதுன்னு தான் அப்படி பண்ணான். உன்னால் சீதாவை புரிஞ்சுக்க முடியுதா மது அப்படின்னு மகா கேட்க, சாரி அப்பாவுக்கு என் மேலே கோவம் தான், ஆனால் அவர் தப்பான ஆஃபீஸர் கிடையாது. சீதா எனக்கு எதிராக இப்படியெல்லாம் பண்ணுறான்னு சொல்கிறது என்னால் ஏற்றுக்க முடியல. அப்போ நாங்கள் போய் சொல்கிறோமா அப்படின்னு அர்ச்சனா கேட்க, சேச்சா நான் அப்படி சொல்லலை, தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு மது சொல்ல, நீ நினைக்கிற சீதா இவல்ல, இது வேற. சீதா ஏன் மாறினான்னு எனக்கு தெரியல, ஆனால் உனக்கும் எனக்கும் எதிராக சீதா ஏதோ செய்கிறா, அதுக்கு உங்கள் அப்பாவும் சப்போர்ட் பண்ணுறாங்க, அதுதான் உண்மை. உனக்கு சந்தேகமாக இருந்தால் மாலினிக்கு ஃபோன் பண்ணி பேசு அப்படிங்கிறாங்க மகா. உடனே மது கால் பண்ணுறாங்க மாலினிக்கு. மாலினியும் மகாவுக்கு ஃபேவராக எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இன்னொரு சைடு ராம் வந்து வீட்டுக்கு வராங்க. அந்த டைமில் கார் நிற்கிறது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஏன் இன்னும் சித்தி வாக்கிங் போலியா அப்படின்னு வாட்ச்மேன் கிட்ட கேட்கவும், இல்லை சார் ஏன் தெரில, எல்லாரும் மேடம் சுற்றி இருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஏன் சித்திக்கு வீசிங் ரொம்ப அதிகமாயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ராம் வந்து ரொம்ப ஸ்பீடாக உள்ளே போகிறாங்க. ஏன் சித்தி என்னாச்சு, ஏன் கண் கலங்குறீங்க அப்படின்னு கேட்க, எல்லாரும் மாற்றி மாற்றி அவள் பண்ணுறது சரியில்லை, சொன்னால் என்ன பண்ண போகிற, வர வர உன் பொண்டாட்டி பண்ணுறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், சித்தி ஏன் அலறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு ராம் கேட்க, சீதா கிட்ட போய் கேளு, நீங்கள் சொன்னால் மட்டும் நீ அப்படியே நம்பிடுவியா அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, சீதா என்ன பண்ணா அப்படிங்கிறாங்க ராம். நீயும் சீதாவும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ சீதாவை நான் வாசல்லையே நிற்க வச்சேன்ல, அதான் சீதா இன்னும் அதை மறக்கலை, அதை மனசில் வச்சுட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க மகா. இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கல, எங்கேயாவது போயிடலாமான்னு தோணுது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, என்ன நடந்தது சித்தி தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு ராம் கேட்க, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க மகா அப்படின்னு சுபாஷ் சொல்ல, சொன்னால் மட்டும் அப்படியே ராம் கேட்டுருவானா, ராம்க்கு சீதா தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, அர்ச்சனா சித்தி சீதா தான் எனக்கு ரொம்ப முக்கியம்னு நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேனா? அதுவும் இல்லாமல் சித்தி கேட்காம நான் எதுவுமே செஞ்சதே இல்லை, அவளுக்காக பேசினேன் ஒரு ஹஸ்பண்டா, அது என் கடமை, அதுக்காக சீதா எது சொன்னாலும் நான் கேட்டு போக மாட்டேன் அப்படின்னு ராம் சொல்ல, உடனே மகா சீதா எதுக்கு ஊருக்கு போனான்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, அவங்களுக்கு வெட்டிங் டே அவங்க அப்பா அம்மாவுக்கு போய் சொல்லி உன்னை கூட்டிகிட்டு போக பிளான் பண்ணியிருக்கா அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, அவள் அவங்க அப்பா அம்மாவுக்கு விஷ் பண்ணுறதுக்காக போயிருக்கா அப்படின்னு ராம் சொல்லவும், முட்டாள் மாதிரி பேசாதடா, அவங்க அப்பா அம்மாவுக்கு வெட்டிங் டே அடுத்த மாதம், எல்லாத்தையும் அதுவும் சொல்லிட்டா அப்படிங்கிறாங்க அர்ச்சனா.
சீதா பண்ணுறது எல்லாம் பார்த்தா கூடிய சீக்கிரம் மகாவை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவா போல இருக்கு அப்படிங்கிறாங்க மகா. உடனே சீதா எதுக்கு போனா ஏன் போனான்னு ஏதாவது உங்ககிட்ட சொன்னாளா அப்படின்னு சேது கேட்க உடனே அண்ணனை மதிச்சாதானப்பா சொல்லுவா, அண்ணனை மதிக்கிறதே இல்லை அப்படிங்கிறாங்க ராம் தங்கச்சிங்க. குலசேகரப்பட்டினம் போய் அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு அந்த மாலினியை போய் பார்த்து சூர்யா வீட்டில் நான் தான் போதைப் பொருள் வச்சேன்னு சொல்லி வாக்குமூலம் கொடுக்க சொல்லி, அது மட்டும் இல்லாமல் சூர்யாவுக்கும் மதுவுக்கும் நடக்க இருந்த சாந்தி முகூர்த்தத்தை கெடுக்கிறதுக்காக தான் நான் வந்து வைர நெக்லஸ் அந்த மாலினிக்கு கொடுத்தேன்னு சொல்லி வாக்குமூலம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான பிரச்சனை வந்ததுக்கப்புறம் ஒன்று நான் இருக்கணும், இல்லைன்னா இந்த சீதா இந்த வீட்டில் இருக்கணும், நான் பேசாமல் வெளியே போயிடுறேன் அப்படின்னு மகா சொல்ல, சேதுவும் மகா இல்லாத வீட்டில் நான் எதுக்கு இருக்கணும், நானும் வெளியே போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அர்ச்சனாவும் மகாவையே வெளியே அனுப்புனா சீதா என்ன சும்மா விடுவாளா, நானும் பேசாமல் மகா கூடயே போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. சித்தி நம்மளுக்காக எவ்வளோ பண்ணியிருக்காங்க, ரா பகலாக உழைச்சிருக்காங்க, நம்ம கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, ஏதாவது நம்ம கேட்டு இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா? நம்ம சித்தின்னு கூப்பிட்றோம், ஆனால் அவங்க தானே நம்மளுக்கு அம்மா அப்படின்னு ராம் தங்கச்சிங்கெல்லாம் சொல்ல உடனே அர்ச்சனா, நான் இவங்களை பெற்றது மட்டும்தானா, ஆனால் எல்லாமே மகா தானே செய்கிறா, மகாக்கு எதிராக சீதா வேலை செய்கிறானா, எங்களால் தாங்க முடியுமா அப்படின்னு அர்ச்சனா சொல்ல உடனே நான் இப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க ராம். என்னடா இப்படி கேட்குற, இவ்வளோ நேரம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, ஒன்று சீதா இருக்கணும் இல்லை மகா இருக்கணும் அப்படிங்கிறாங்க சேது சுபாஷ். நீங்கள் எல்லாரும் சொல்கிறது உண்மையாக இருந்தால் சீதா இந்த வீட்லேயே இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ராம் வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. எல்லாரும் பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல துரையும் கூட சேர்ந்து இருக்காரு. ராம் கிட்ட என்ன நினச்சிட்டு இருக்காவ, நீ என்ன சொன்னாலும் நம்புவ, இழிச்சவாயின்னு நினச்சிட்டு இருக்காளா அப்படின்னு அர்ச்சனா சொல்ல உடனே ராம் தங்கச்சி அப்படிதான் அவன் நினச்சிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. மதுக்கு எதிராக நின்று உன்னையே டான்ஸ் ஆட சொன்னால அந்த மாதிரி தான் இதுவும், நீ நல்ல முடிவாக எடுன அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சச்சோ, சீதாக்கு எதிராக எல்லாரையும் கிளப்பி விடுறாங்களே, என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டே நிற்கிறாரு துரை. சீதாவும் மீராவும் கரெக்டாக வந்துடுறாங்க. அந்த டைமில் ராமா பார்க்குறாங்க. மகா அலர்ட் ஆயிட்டா போல இருக்கு அப்படிங்கிறாங்க மீரா. ஆமாம், நல்லா பாஸ்க்கு சாவி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறாங்க சீதா. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லவும் அங்கேயே நில்லு அப்படிங்கிறாங்க ராம். உனக்கும் மதுவுக்கும் ஒரே அப்பா அம்மா தானே, வேற வேற இல்லையே? ஏன்னா மதுவோட அப்பா அம்மாவுக்கு அடுத்த மாதம்தான் வெட்டிங் டே. என்னை பற்றி நீ என்ன நினைக்கிற, என்கிட்ட எதுவுமே சொல்கிறதில்ல, இவங்கிட்ட ஏன் சொல்லணும்னு நினைக்கிறல்ல அப்படின்னு ராம் சொல்ல, அப்படியெல்லாம் இல்லை பாஸ்ங்கிறாங்க சீதா. வேற சில காரணங்களால தான் நான் சொல்லலை அப்படிங்கிறாங்க. உடனே போது சீதா, என்னை நீ ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டு இருக்க, என்னை நீ ரொம்ப வர வர இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்க, சித்தியை நீ மதிக்கிறதே இல்லை அப்படின்னு ராம் ரொம்ப கோவமாக பேசிட்டு உடனே வீட்டுக்குள்ளே போய் ஒரு பேக் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து, உனக்கும் எனக்கும் இனி எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாஸ், நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் உங்ககிட்ட சொல்லாமல் போனது தப்பு தான், அதுக்காக நான் எங்கேயும் போக மாட்டேங்கிறாங்க. இல்லை வேண்டாம், நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படிங்கிறாங்க ராம். நீங்கள் அவங்க சொன்னதையெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் பேசாதீங்க பாஸ், அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவீங்க, முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் முட்டாள் தான், நீ சொல்லிட்டு இருந்தல அது எல்லாத்தையும் நம்பினதுக்கு நான் முட்டாள் தான் அப்படின்னு ராம் சொல்ல, நீங்கள் கட்டினது தானே இது, அதனால நான் எங்கேயும் போக மாட்டேன், எங்கேயும் போக முடியாதுங்கிறாங்க சீதா. அதுதான் உன் பிரச்சனைனா பேசாமல் அதை கழட்டி கொடுத்துட்டு போயிடு அப்படிங்கிறாங்க ராம். இங்கேருந்து கிளம்புன்னு சொல்லிட்டு உடனே ராம் வந்து உள்ளே போயிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே மகா சீதா கிட்ட மாறாது, எதுவுமே மாறாது அப்படின்னு சொல்கிறாங்க. மீரா உள்ளே என்ன நடக்குதுன்னு நான் போய் பார்த்துட்டு வரேன், நீ எங்கேயும் போயிடாத, ஒருவேளை நீ போயிட்டீன்னா திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ளே வர்றது ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சீதா அப்படியே வெளியிலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மழை வர மாதிரி இருக்குது அவங்களுக்கு. ஸ்டார்டிங்கில் கல்யாணம் ஆனதும் வந்து வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்த ஞாபகம்லாம் வருது. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.